அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A R fans kitchen. இன்னைக்கு உடைச்ச கடலை உருண்டை எவ்வளோ ஈஸியாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம செஞ்சிடலான்றதை பார்க்கலாம். உடைச்ச கடலை உருண்டை செய்யறதுக்கு ஒரு கப்பு உடைச்ச கடலை எடுத்திருக்கேன். இதை ட்ரை பேனில் கொஞ்சம் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் டார்க்காக ப்ரௌன் கலர் அளவு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் கொஞ்சம் சூடு வர அளவு கொஞ்சம் நம்ம லைட்டாக நம்ம வறுத்துக்கிட்டா போதும். இது ஏன் நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் இந்த உடைச்ச கடலை நமுத்து போயிருந்தா கூட அது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆயிரும். அதுக்காக தான் நம்ம வறுக்கிறோம். உடைச்ச கடலை கொஞ்சம் லைட்டாக சூடு வர அளவு நம்ம வறுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு கப்பு உடைச்ச கடலைக்கு நான் ஒரு முக்கால் கப்பு வெல்லம் வச்சிருக்கேன். இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் முழுகிற அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க போதும். வெல்லம் ஃபுல்லாக எல்லாம் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் எப்போவுமே நமக்கு தூசி மண்ணுலாம் இருக்கும். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டின வெல்லத்தை இந்த பேன்லேயே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பேனை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. பாகு கொஞ்சம் இறுகுன உடனே நீங்கள் பேனை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இது போல் உங்களுக்கு நுரைச்சி நல்லா பாகு கெட்டிமாக வரும்போது நீங்கள் ஒரு பவுலில் ஒரு தண்ணி சேர்த்து இதை ஒரு ட்ராப்பு விடுங்க. ஒரு ட்ராப்பு விட்டிங்கன்னா இது மொத்தமாக உங்களுக்கு சேர்ந்து வரும். பாருங்க, இப்போ இதை நீங்கள் கீழே போட்டிங்கன்னா உங்களுக்கு டங்குன்னு பாருங்க, டங்குன்னு உங்களுக்கு கொஞ்சம் சவுண்டு கேட்கும். பாருங்க, இப்போ நம்ம இப்போ வச்சிருக்கிற இந்த உடைச்ச கடலையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பேனு ஸ்லோலேயே இருக்கணும், ஃபாஸ்டில் இருக்கக்கூடாது. நீங்கள் ஸ்லோவில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க ஸ்டவ்.
பாருங்க, நம்ம போட்ட வெல்லம் ஃபுல்லா நல்லா இந்த உடைச்ச கடலையில சேர்ந்துக்குச்சு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்ல நான் நெய் தடவி வச்சிருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த உடைச்ச கடலையை நம்ம இதுல கொட்டிக்கலாம். பாருங்க, ஒரு பவுல்ல நான் வாட்டர் வச்சிருக்கேன். இந்த வாட்டர்ல கொஞ்சம் கொஞ்சமா கையில வாட்டர் நினச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இதை எடுத்து இது போல நீங்க உருளை பிடிச்சிக்கோங்க. நீங்க நெய் கூட கையில தடவிக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். பாருங்க, இது போல உருளை பிடிச்சி வச்சுக்கலாம். இது போல கையை நல்லா நனைச்சிட்டு நனைச்சிட்டு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கையில் தண்ணியை நனைச்சி நனைச்சி நீங்கள் செய்யும்போது, இல்லைன்னா நெய் தொட்டுக்கிட்டு கையில் நல்லா நெய் தடவிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த உடச்ச கடலை உருண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துடும். ஒரு தடவை கொஞ்சம் நல்லா நடுவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி நீங்கள் பவுலில் கொஞ்சம் தண்ணி கையை நனைச்சிக்கிட்டு, உங்களுக்கு இது சூடாக இருக்குது, அதனால தான் நம்ம கையில் தண்ணியை நனைச்சிக்கிறோம். கையில் தண்ணியை நனைச்சிக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் அந்த சூடு தெரியாது. உங்களுக்கு இப்படி கையில் சூடாக இருக்குது, உருளையாக பிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ரேல நல்லா நெய் தடவிட்டு இதை கொஞ்சம் ட்ரேல கொட்டிட்டு நீங்கள் பர்ஃபியாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? நீங்கள் கொஞ்சம் இது ஃபாஸ்ட்டாக செய்யணும். இது கொஞ்சம் உங்களுக்கு ஆறி போயிடுச்சுன்னா இது உங்களுக்கு பிளேட்லேயே கொஞ்சம் கெட்டியமாக பிடிச்சிக்கும் உங்களுக்கு. அதனால் இது நீங்கள் கொஞ்சம் சூடாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இது வந்துடும். நீங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒட்டி இருந்தால் கூட நீங்கள் இது போல் பிளேட்டில் இது போல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இது போல் நல்லா எடுத்துக்கிட்டு வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், மாஷால்லா, அல்ஹம்துலில்லாஹ். நம்மளோட உடைச்ச கடலை உருண்டை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ள எவ்வளோ ஈஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது நீங்கள் அந்த பாகு ஃபுல்லாக நல்லா ரெடி ஆனோடனே டக்குன்னு கையில் நீங்கள் நெய்யோ இல்லை வாட்டரோ டிப் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சூப்பராக வந்துடும். நீங்கள் அரை கப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த உட உடச்ச கடலை உருண்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். நீங்கள் ஒரு முக்கால் கப்பு போட்டிங்கன்னா இது போல் நல்லா வெள்ளை பாகோட நல்லா சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ல நான் உங்களை மீட் பண்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.